செல்லக்குட்டி, தங்கக்குட்டி, வைரக்கட்டி, ஆறு ஜுஜுலிப்பா.
சும்மா இது உன் வீடு இல்லை, ஆபீஸ் ஆக்கும். எதுக்கு இப்படி அடாவடி பண்ணிட்டு இருக்காய்?
கோச்சுக்காத ஐயரே. மைனா உன்கிட்ட விளையாடாம வேற யார்கிட்ட விளையாட போற?
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு வந்திருக்காய் அத முதல்ல சொல்லு.
ஒண்ணும் இல்ல, உன்னை பார்த்து ஒரு விஷயம் பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன். ம்,
இங்க பாரு மைனா, நீ ரொமான்டிக்கா பேசுறது நேக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓ,
அது நன்னாவும் இருக்கு.
Thank you.
ஆனா என் ஆத்தையும் அச்சனையும் நினைச்சா நேக்கு கொலையே நடக்கிறது கேட்டலா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது ஐயரே. ஜுஜிலிப்பா, எனக்கு உன்னை விட்டா வேற யாரு இருக்கா ஐயரே?
நேக்கும் உன்னை விட்டா வேற யாருமே இல்லை கேட்டேலா.
அப்படின்னா எனக்கு ஒரு உதவி பண்ணுவேலா?
நான் என்ன பண்ணணும் அத முதல்ல சொல்லு.
சேத்த பொறுங்கோ. ஆ வேட்டையா, இங்க வா.
Good morning officer.
Good morning. ஏய், நீ எந்த இன்ஸ்பெக்டர் இல்ல?
Exactly officer.
என்ன நடக்கிறதுங்க?
அவன் இன்ஸ்பெக்டரும் கிடையாது, சப் இன்ஸ்பெக்டரும் கிடையாது, இவன் என்னோட ஃப்ரெண்டு வேட்டையன். ஐயரே, இவனோட நிலத்துல சொந்தமா விவசாயம் பண்ணலான்னு இருக்கான். ஆனா பாவம் இவன்கிட்ட பணம் கிடையாது. நீதான் ஐயரே கொஞ்சம் மனசு வச்சு வேட்டையனுக்கு விவசாய லோன் வாங்கி கொடுக்கணும்.
அப்போ சாருக்கு சொந்தமா ஏதாவது நிலம் உண்டோ?
ஆ இருக்குங்க.
சரி, நிலப்பத்திரம், பட்டா சிட்டா, சிட்டா அடங்கல், கெஸ்தி இதெல்லாம் வச்சிருக்கோ இல்லையோ?
அப்படின்னா?
ஆ
ஐயரே நிலப்பத்திரம் இருக்கா ஐயரே? மத்ததெல்லாம் என்னன்னு சொன்னேன்னா ஒரு வாரத்துக்குள்ள நாங்க ரெடி பண்ணிடுவோம். என்னடா?
ஆ பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஆ
ஏய், அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை கேட்டேலா.
ஆ
இதே பட்டா சிட்டா ரெடி பண்ணுங்க, அப்புறம் சிட்டா அடங்கல், அதாவது நிலத்துல என்ன விவசாயம் பண்ண போறேன்ற டீட்டெயிலாக அதை சொல்லணும்.
ஆ
ம்
அப்புறம் கெஸ்தி, அதாவது நிலவரி கட்டுற ரசீதாக்கும்.
ஆ
இது அத்தனையும் கொண்டு வாங்கோ, நான் லோன் சாங்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன், அவ்வளோதானே.
ஜுஜிலிப்பா, thank you.
சும்மா சொல்லிட்டேன். Hello, ah yes sir, ah okay sir, ஆ இதோ வந்துடுறேன் சார்.
புஜு புஜு,
ஆ மேனேஜர் வர சொல்கிறார், நான் போய் என்னன்னு கேட்டுன்னு வந்துடுறேன். நீங்கள் சத்த நேரம் பேசிட்டு இருக்கோம்.
ஆ சரி சரி.
பாய்.
ஏட்டி லோன் வாங்கி கொடுத்துருவானா?
ஏ பார்க்க தானே அப்படி இருப்பியான், ஆனா பக்காவா வேலையை முடிச்சு கொடுத்துருவான்.
ஆ இல்லை உன் கூட சேர்ந்தவனாச்சே, அதான் லைட்டாக டவுட்டாக இருக்குது.
நீ தானே உசார் பண்ணி கொடுத்த?
ம் பார்ப்போம்.
ஆ
ரெண்டில் ஒன்று தொடு.
ம்
ஐயையோ,
என்னடா?
ஐயர் வந்துட்டாப்ல.
ம் ம் இரு இரு. ஐயரே, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
சாரி மைனா, அந்த லோனை அவளுக்கு வாங்கி தர முடியாது.
ஏன் இப்பதானே ஓகே சொன்ன, அதுக்குள்ள என்னாச்சு?
சாருக்கு மீனாட்சின்னு யாராவது எதிரி இருக்காளோ? என்ன பார்த்துட்டே இருக்கேன்னு சொல்லுங்கோ.
மீனாட்சி என் மிஸ்ஸஸ் தான்.
ஓ, ஒய்ஃபா? அப்போ கரெக்டாக தான் சொல்லியிருக்கா. ஒய்ஃப்னாலே எதிரி தானே.
ஐயரே, என்ன ஆச்சுன்னு விஷயத்த சொல்ல.
அது வந்து மீனாட்சி மேனேஜருக்கு ஃபோன் செஞ்சு சாரை பற்றி தப்பு தப்பாக இமேஜை குறைச்சி போட்டு கொடுத்துருக்கா. அதனால சாருக்கு லோன் தர முடியாதுன்னு சொல்லிட்டார் மேனேஜர்.